இன்னும் நிறைய நேரம் இருக்கிறது, நான் இந்த பாடத்தை பிறகு படித்துக் கொள்கிறேன் அல்லது இந்த வேலையை பிறகு பார்த்துக் கொள்கிறேன் என்பீர்கள். ஆனால் பின்னர் நீங்கள் நினைப்பீர்கள், நான் இதுவரை எதுவும் செய்யாத போது இப்போது என்னால் என்ன செய்ய முடியும், எனக்கு இனி நேரமே இல்லை என்று. நாம் செய்யும் மிகப்பெரிய தவறு இன்னும் நிறைய நேரம் இருக்கிறது என்று நினைப்பதே. அதைவிட பெரிய தவறு நமக்கு நேரம் இல்லை என்று நினைப்பது. நீங்கள் நேரத்தை பயன்படுத்தலாம், ஆனால் அதை வாங்கவோ சொந்தமாக்கவோ சேமிக்கவோ முடியாது. மனிதருக்கு ஏதாவது இலவசமாக கிடைக்கும்போது அந்த நபர் அதன் அருமையை தெரிந்து கொள்வதில்லை. இதே போலதான் இந்த காலத்தை பற்றியும் கண்டுகொள்வதில்லை. ஒரு சாதாரண இந்திய நபரின் சராசரி வயது 60-இலிருந்து 80 ஆண்டுகள் மட்டுமே. அதில் அவர் 20 ஆண்டுகள் தூங்குவதிலும் 8 ஆண்டுகள் நண்பர்களுடன் அரட்டை அடிப்பதிலும் மொபைலில் வெட்டியாக நேரத்தை வீணடிப்பதிலும் நீங்கிவிடுகிறது. யோசித்து பாருங்கள் நண்பர்களே, உங்கள் வாழ்க்கையின் 8 ஆண்டுகள் வீணாக கடந்துவிட்டன. 8 வருட வாழ்க்கையை நாசம் செய்த பிறகு நேரமில்லை என்று மக்கள் கதறி அழுது கொண்டே இருக்கிறார்கள். தினமும் சிறிது சிறிதாக அதிக அளவில் பல நிமிடங்களை இழந்து விடுகிறோம். நமக்கே தெரியாமல் ஒவ்வொரு நாளும் சில நிமிடங்கள் வீணடிக்கப்படுவதால் அது பல வருடங்களை நம்மிடமிருந்து இழக்க செய்து விடுகிறது. பின்னர் ஒரு காலம் வரும், நீங்கள் ஓய்வெடுப்பதற்கு வாழ்க்கையில் செட்டிலும் ஆகுவீர்கள். அப்போது உங்களுக்கு தேவையான அனைத்தும் இருக்கும். ஆனால் இப்போது உங்களிடம் எதுவும் இல்லை. இப்போது உங்களுக்கு நேரம் இருக்கிறது. கடினமாக உழைக்கவும் படிக்கவும் வாழ்க்கையில் ஏதாவது சாதிக்கவும் வேண்டும். வாழ்க்கையின் ஒரு விதியை நான் உங்களுக்கு கற்றுத்தருகிறேன். ஒரு நபர் தனது வாழ்நாள் முழுவதும் ஏதாவது ஒரு நேரத்தில் கடினமாக உழைத்துத்தான் ஆக வேண்டும் என்ற கட்டாயத்தில் இருக்கிறார்கள். ஒன்று, ஆரம்பத்தில் கடினமாக உழைத்து வாழ்க்கையை வசதியாக வாழுங்கள். இல்லையில் ஆரம்பத்தில் ஓய்வெடுத்து உங்கள் வாழ்நாள் முழுவதும் மனம் உடைந்து உடைந்து கடினமாக உழைத்து கொண்டே இருந்து விடுவீர்கள். வேறொருவரின் வேலைக்காரனாகவோ அடுத்தவரின் அடிமையாகவோ ஏழ்மை வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டே இருந்து விடுவீர்கள். உங்களை நீங்களே சபித்து கொண்டே இருப்பீர்கள். அந்த நேரத்தில் நான் கடினமாக உழைத்திருக்க வேண்டும் என்பதை நினைத்து. இப்படி நினைத்து கொள்ளுங்கள், இது ஒரு மோட்டிவேஷன் வீடியோ அல்ல. உங்களுக்கு விளக்க நான் எதிர்காலத்தில் இருந்து வந்திருக்கிறேன் என்று. நீங்கள் அழுவதை நான் பார்த்திருக்கிறேன். இப்படி சொல்லி புலம்புவதையும் கேட்டிருக்கிறேன். ஐயோ, நான் அந்த நேரத்தில் கடினமாக உழைக்காமல் விட்டுவிட்டேனே என்று, நன்றாக படித்திருக்க வேண்டுமே என்று. எனவே இன்று நான் சொல்கிறேன், நடந்து கொண்டிருக்கும் இந்த நேரத்தின் மதிப்பு 10 ஆண்டுகளுக்கு பிறகு உங்களுக்கு தெரியும். யோசித்து பாருங்கள் தோழர்களே, இது உண்மையானால் நீங்கள் என்னை நம்புவீர்கள். முடிவு உங்கள் கையில் உள்ளது. நீங்கள் எதையாவது பார்க்க விரும்பினால், எதையாவது கேட்க விரும்பினால், உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் பார்த்த இந்த 3 நிமிட வீடியோவை போல நீங்கள் கற்றுக்கொள்ள வேண்டிய விஷயங்களை எப்பொழுதும் பாருங்கள் மற்றும் கேளுங்கள். இதனால் அடுத்த 3 மணி நேரம் அல்லது 3 நாட்கள் வீணாகுவதை நீங்கள் சேமிக்கலாம். இந்த வீடியோவிலிருந்து நீங்கள் எதையும் கற்றுக்கொள்ளவில்லை என்றால் உங்களுடைய இந்த 3 நிமிடங்கள் உண்மையில் வீணாகிவிட்டன.
எனவே எப்பொழுதும் நல்லதை பார்த்து என் குரலில் மோட்டிவேஷன் கதைகளைப் போல நல்லதை கேளுங்கள். இந்த வீடியோவில் கேட்ட என் வார்த்தைகள் உங்கள் மனதை தொட்டிருந்தால் அதிகமாக ஷேர் செய்யுங்கள். யாருக்காவது இது பயன்படட்டும். மீண்டும் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். அதுவரை உங்கள் வாழ்க்கைக்கான நல்வழியை தேடுங்கள் இந்த வழிமறக்க வழி தேடு காணொளி மூலம்.